இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஒரு இடத்தில் ஏலம் விடுபவர் ஒரு பழைய வயலினை எடுத்து ஏலம் விட ஆரம்பித்தார். அந்த வயலின் மிகவும் பழையதாக, தூசி படிந்ததாக, அதனுடைய நரம்புகள் எல்லாம் தொய்ந்து போனதாக, அநேக நாட்களாக உபயோகப்படுத்தப்படாததாக இருந்தது. ஏலம் விடுபவர் நினைத்தார், இதை போய் நான் ஏலம் விடுகிறேனே, யார் வாங்க போகிறார்கள், என் நேரம் இதற்காக வீணாக போவதுதான் மிச்சம் என்று நினைத்தவராக அதை ஏலம் விடுவதற்கு ஒரு டாலர், இரண்டு டாலர் என்று ஆரம்பித்தார். மூன்று டாலர் ஒரு தரம், மூன்று டாலர் இரண்டு தரம், மூன்று டாலர் மூன்று தரம் என்று கூறி முடிப்பதற்குள் ஒரு சத்தம், பொறுங்கள் என்று கேட்டது. ஒரு உயரமான மனிதர் முன்பாக வந்து கொண்டிருந்தார். அவர் வந்து அந்த வயலினை கையில் எடுத்து அதை துடைத்து தொய்ந்து போயிருந்த அதன் நரம்புகளை சரியாக டியூன் பண்ணி அதை மெருகேற்றினார். இப்போது அந்த வயலின் புது பொலிவோடு ஜொலித்தது. அதிலே அழகான ஒரு பாடலை இசைக்க ஆரம்பித்தார். பாடல் நின்றவுடன் ஏலம் விடுபவர் மெதுவான சத்தத்தில் அந்த வயலினின் அருமையை உணர்ந்தவராக, இப்போது இந்த வயலின் ஆயிரம் டாலர் ஒரு தரம் என்று கூற ஆரம்பித்தார். ஒருவர் இரண்டாயிரம் என்று கூற, இன்னொருவர் மூன்றாயிரம் என்று போட்டியிட ஆரம்பித்தனர். கடைசியாக நான்காயிரத்தில் அதன் ஏலம் முடிந்தது. கூடியிருந்த மற்றவர்களுக்கு ஒன்று புரியவில்லை. இரண்டு டாலருக்கு விலை போன அந்த வயலின் இப்போது நான்காயிரம் டாலருக்கு எப்படி போயிற்று என்று அந்த ஏலம் விடுபவரை கேட்டபோது அவர் சொன்னார், The touch of the master's hand, அதாவது அதுதான் எஜமானனுடைய கைகளின் தொடுதல் என்று. ஆம், என கருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னால் என்ன பிரயோஜனம், பாவத்திலும் துன்பத்திலும் அடிபட்டு பொலிவிழந்து இருக்கிற என்னால் என்ன பிரயோஜனம் என்று நினைக்கிறீர்களா? எஜமான் இயேசு உங்களை தொடும்போது நீங்களும் ஜொலிக்க ஆரம்பிப்பீர்கள். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் இந்த உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழக்காதீர்கள். என் வாழ்க்கை நிம்மதியின்றி, சமாதானம் இன்றி, எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாமல், எதிர்காலமே கேள்விக்குறியாக, காணும் இடமெல்லாம் இருளாக, கேட்பாரற்று விசாரிப்பார் இன்றி ஏன் நான் உலகத்தில் வாழ வேண்டும், போதும் கர்த்தாவே என்ற மனநிலையுடன் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களையும் எடுத்து அவருக்கென்று உபயோகிப்பது லேசான காரியம். நீங்கள் இயேசுவின் பார்வையில் விலையேற பெற்றவர்கள். அந்த பழைய வயலின் எஜமானனுடைய கைகளில் பட்டவுடன் எப்படி ஜொலித்து பிரயோஜனமுள்ள ஒரு இசைக்கருவியாக மாறினதோ, அதை போல நம் தேவனுடைய கரத்தில் நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது, தேவனே என்னை எடுத்து உபயோகியும் என்று உள்ளான இருதயத்தில் வாஞ்சையோடு அவரிடம் கேட்டுக்கொள்ளும் போது அவர் நிச்சயமாகவே உங்களை எடுத்து ஆயிரங்களுக்கு பிரயோஜனமாக மாற்றுவார். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூடப்பா ஆண்டவரே, நான் எதற்கு பிரயோஜனமற்றவன், நான் எதற்கு பிரயோஜனமற்றவள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா மிகவும் அப்பா தாழ்மையான எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் அவர்களை கர்த்தாவே அநேகருக்கு உபயோகமுள்ள பாத்திரமாக என் தேவநீர் உருவாக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை என் தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக எடுத்து பயன்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.